அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பற்றி, அதாவது ஒரு குரு பெயர்ச்சி, குரு வக்ர நிவர்த்தி, சனி வக்ர நிவர்த்தி, இது மாதிரி எல்லா பலன்களும் போட்டு சொல்லிட்டே வரோம். சுக்கிர பெயர்ச்சி, இது மாதிரி பல பலன்கள் நம்ம சொல்லிட்டே வரோம். இதெல்லாம் சொன்னால் கூட இதெல்லாம் வந்து ரெகுலராக வந்து நடக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அது சொல்கிறோம். ஆனால் இந்த கால சூழ்நிலைகளில் நம்ம ஒரு பர்டிகுலர் பிரேக்கிங் பாயிண்ட் மாதிரி ஒரு பர்டிகுலர் டைம், ஏன்னா வந்து இந்த பூமி வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. அப்போ அந்த பர்டிகுலர் பாயிண்ட்லேருந்து நம்ம ஒரு ஒரு வருஷமாக நம்ம கணக்கு பண்ணிட்டு நம்மளோட வயசு அப்படின்னு கணக்கு பண்ணுறோம். எல்லாத்துக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வச்சுருக்கோம். அதுதான் நம்ம புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வருஷம் முடிஞ்சு 365 நாள் ஒரு சுழற்சி முடிஞ்சு அடுத்த சுழற்சி அப்படின்னு வச்சுருக்கோம். இதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கணக்கு பண்ணுறாங்க. அதாவது நமக்கு வந்து சித்திரை மாதம் முதல் நமக்கு கணக்கு இருக்குது. அது மாதிரி பசலின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது மாதிரி சாலி வாகனம்னு ஒரு கணக்கு இருக்குது. இது மாதிரி பல கணக்குகள் இருக்குது. ஆனால் நம்ம எல்லோரும் யூனிவர்சலாக உலகம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம அந்த கிரிகோரியன் கேலண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தாண்டு, நம்ம இங்கிலீஷ் நாட்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த புத்தாண்டு. ஸோ அந்த புத்தாண்டு இப்போ வரப்போகிறது 1/1/2025. இந்த புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டு வந்து புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், அது மாதிரி வியாகத யோகம், பாலவ கரணம். இந்த கரணத்தில் தனுசு ராசியில் கன்னியா லக்னத்தில் பிறக்கிறது. ஸோ இது வந்து எந்த மாதிரியான இந்த வருஷம் பிறக்கிறது நமக்கு எல்லாருக்கும் உலகத்தில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கு இந்த கிரக சுழற்சி தான் திரும்ப எகைன் நம்ம வரோம். அப்படி வந்து பார்க்கும்போது பிப்ரவரியில் குரு வக்ர நிவர்த்தி ஏற்படுறது, மார்ச்சில் சனி பெயர்ச்சி ஏற்படுறது, அது மாதிரி மே மாதம் குரு பெயர்ச்சி 15ஆம் தேதி 15 மே குரு பெயர்ச்சி. அதே மாதிரி 18 இது பெயர்ச்சி ஆகி 3 நாளில் ராகுகேதும் பெயர்ச்சி, 18/5 ராகுகேது பெயர்ச்சி. இதெல்லாம் இப்படி இருந்தால் கூட இந்த வருஷத்தில் குரு பகவான் 3 முறை தன்னுடைய ராசியை மாற்றுறார். குரு பெயர்ச்சியாக இப்போ மிதுன ராசிக்கு போகிறாரு. 15/5/2025 பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு போகிறாரு. அங்கேருந்து சல்லுன்னு அவர் 18/10 அன்னைக்கு அவர் கடகராசிக்கு அதிசாரமாக போயிடுறார்.
கடக ராசியிலேருந்து திரும்ப 4/12 டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு திரும்ப மிதுன ராசிக்கு வராரு, வக்ரமாக வரார். ஸோ இந்த மாதிரி குரு பகவான் மட்டும் 3 முறை தன்னுடைய ராசியை மாற்றுறார். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் எப்படி பாதிப்புகளை ஏற்படுத்துறது, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதனால் வாங்க நம்ம இந்த பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 10வது வீடாக இருக்குது. தொழிலை பற்றி குறிக்கக்கூடிய வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கார். இந்த வீடு வந்து பூமி காரகனாக இருக்கார், பூமியை சேர்ந்தது. ஸோ இவங்க கொஞ்சம் ஸ்லோ. ஜென்ரலாக வந்து மகராசிக்காரங்க ஸ்லோ. மகர ராசிக்காரங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறத பார்க்குறோம். அதில் வந்து அதிலும் திருவோண நட்சத்திரம் ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கஷ்டப்படுறாங்கன்னு பார்க்குறோம். எப்படி கடகராசிக்காரங்க மனசில் ஏதாச்சும் ஒரு சோகம் இருக்குன்னு சொன்னேனோ அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கும் ஏதானும் ஒரு சோகம் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்கள் வந்து ஸ்லோவாக இருக்கிறதும் காரியங்களை தள்ளி போடுறதும் அதை வந்து இவங்க தவிர்த்துக்கணும். சரி, இந்த வருஷம் வந்து 2025வது வருஷம் இந்த கிரக பயிற்சியெல்லாம் நடக்குது. வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி மூணுமே வருது. இது மூணுமே ரொம்ப குறுகிய கால இடைவெளியில் வருது. அப்படி வரதுனால தான் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கடைசி ஒரு 2-3 மாதம் வந்து எல்லோரும் கஷ்டமாக இருந்தது. பட் மகர ராசிக்கு ஓரளவு அந்த கஷ்டம் தெரியாமல் தான் இருந்தது, குரு பார்வை இருந்ததுனால. இப்போ முதல்ல அந்த குரு பார்வை இருந்ததுலையே அது குரு வக்ரமாக இருக்கார். இந்த வக்ரமாக இருக்கிறதுனால என்னென்னா இவர் வந்து 5வது இடத்துலேருந்து இருந்தார், வக்ரமாக இருந்தார். அதனால் யோசனைகள் எதுவும் வராமல் பணங்காசு விஷயத்தில் நிறையா செலவாகிறது, பணங்காசு வந்து ரொட்டேஷனுக்கு சரியாக வராமல் இருக்கிறது, இல்லை வேறு ஏதாச்சும் ரொட்டேஷன் பண்ணிட்டு மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த குரு வக்ரனால வரும். ஆனால் பிப்ரவரி மாதம் குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பல விஷயங்கள் வந்து பணங்காசு விஷயத்தில் நீங்கள் வந்து முன்னேற்றமான பலன் நடக்கும். எல்லார்ட்டையும் வந்து பேசுகிறது, எல்லாரோடைய பேச்சில் வந்து நல்ல ஃப்ளோ நல்லா கிடைக்கும். எல்லார்ட்டையும் நல்லா முன்ன மாதிரி இயல்பாக ஜாலியாக பழக முடியும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்லேருந்து புத்திர பாக்கியம் உண்டாகிறதுக்கான காலம் வருது. ஸோ புத்திர பாக்கியம் கிடைக்கும். எப்போது? பிப்ரவரியிலேருந்து மேற்குள்ளே அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அடுத்த நிகழ்வு என்ன நடக்கிறதுனா சனி பெயர்ச்சி. அது மார்ச் மாதம் நடக்குது. சனி பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்தார். 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். அவர் அங்கே இருந்தார். அதனால் உங்களுக்கு ஏழரை சனியில் பாத சனியாக நடந்துட்டு இருந்தது. இதோட வந்து ஏழரை சனி முடிகிறது உங்களுக்கு. அந்த சனி பெயர்ச்சியோட ஏழரை சனி உங்களுக்கு முடிவுக்கு வருது. ஸோ இந்த கடந்த 7.5 வருஷமாக சனி பகவானால் ஏழரை சனினால் பலவிதமான கஷ்டங்கள்னா மாற்றங்கள், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றுறது, வீடு இடம் ஊர் மாறி போகிறது, இது மாதிரி பல சூழ்நிலைகள் நம்ம அனுபவிச்சுட்டே வந்திருந்தோம். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு. இப்போ இனிமேல் வந்து நீங்கள் லைஃப்பில் செட்டில் ஆக போகிறீங்க. செட்டில் ஆகிறதுக்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் வந்துடுது உங்களுக்கு. 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு சனி பகவான் போகிறாரு. 3ஆம் இடத்துல அவர் மிக நல்ல பலன்களை கொடுப்பார். 3ஆம் இடம் அப்படின்றது வந்து குருவோடைய வீடு. குரு பார்வை ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குது. ஆனால் மார்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா மே வரைக்கும் சூப்பராக வருமானத்தில் வந்து நல்ல அருமையான வருமானம் வரும். ஸோ நிலம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவங்க, real estate, building contractors, engineers, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான காலகட்டமாக இது இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் பணங்காசு விஷயத்தில் நல்ல உயர்வான காலங்களாக இருக்க போகிறது. மகர ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள், அரசியல் சம்பந்தமாக இருக்கிறவங்களுக்கும் அது நல்ல காலகட்டமாக இருக்கும். மகர ராசியை சேர்ந்த ஒரு கலைத்துறையில் இருக்கக்கூடிய சினிமா, நாடகம், மீடியா இதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புகழ் நல்லா இதாகும். நல்ல புது புது ஐடியாஸ் வரும், இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் வரும். அந்த ஐடியாஸ் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஸோ மகர ராசிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க போகிறது. இதுக்கு அடுத்த நிகழ்வு என்னென்னா குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி 15 மே 2025 வருது. குரு பெயர்ச்சி ஆகும்போது உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டுக்கு போகிறாரு. 6வது வீட்டில் குரு பகவான் பெரிய கெடுதல் இல்லாட்டினாலும் எல்லா விதமான எதிர்ப்புகளையும் தடைகளையும் தாண்டி நீங்கள் முன்னேற்ற பாதையில் வரதுக்கு உண்டான வழிகளை வந்து அவர் போட்டு வைப்பார். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் அதிசாரமாக ஆகஸ்ட் மாதமே அவர் வந்து கடகராசிக்கு போகிறாரு. திரும்ப உங்களுக்கு பார்வை வருது, உச்ச குருவனுடைய பார்வை. ஸோ அந்த காலகட்டத்தில் இன்னும் வெளிநாடு எல்லா விதத்துலையும் வந்து உங்களுக்கு மிக உயர்ந்த பலன்கள் எல்லாமே நடக்கும். ஸோ கடகராசிக்கு அவர் உச்சகுருவா போய் டிசம்பர் 4 வரைக்கும் அங்கே தான் இருக்கார். ஸோ வரக்கூடிய வருஷங்களில் குரு பகவான் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஹெல்ப் பண்ணக்கூடிய இடத்துல தான் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அதனால் திருமண தடை விலகும், புத்திர பாக்கியம் ஏற்படும், நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், கோர்ட்டு கேஸில் நீங்கள் ஜெயிப்பீங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் உடம்பு சரியில்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். கை கால் வலி, குடைச்சல், மூட்டு வலி, முதுகு வலி இதெல்லாம் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க, உற்சாகமாக இருப்பாங்க.
மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் அவங்க வந்து ஒரு சில கவனிக்காமல் இருந்தவங்களாம் இப்போ படிப்புக்கு கொஞ்சம் நல்லா முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மேலே சீட்டுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களாம் சீட்டு 5ஆம் மாதத்துக்குள்ளே சீட்டு கிடச்சிரும். படிப்பில் மேல் படிப்புக்கு உங்களுக்கு இடம் கிடச்சிரும். படிப்பில் நல்ல மார்க் வாங்கிடுவீங்க, அதில் மேல் படிப்புக்கு இடம் கிடச்சிரும். இது மாதிரி இந்த வருஷம் வந்து வரக்கூடிய அந்த காலங்கள் எல்லாமே உங்களுக்கு மிக மிக நல்ல காலங்களாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம்ன்றது அவங்களுக்கு வந்து என்ன, இதில் இதுக்கு அடுத்து இன்னொரு நிகழ்வு வருது, ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சியை பற்றி நான் சொல்ல விட்டுட்டேன். ராகு கேது வந்து ராகு வந்து உங்களுக்கு 2வது வீட்டுக்கு வராரு, கேது 8வது வீட்டுக்கு வராரு. ஸோ இந்த 2 வீட்டில் ராகு கேது வர்றதுனால உங்களுக்கு குடும்ப சம்பந்தமான விஷயங்களில் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரும். ஸோ அதெல்லாம் தவிர்த்துக்கணும் நீங்கள். இந்த ராகுகேது பயிற்சி 18/5/2024 அப்போ வருது. ஸோ அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ராகுகேது வேறு என்ன பண்ணுவார்னா, இதான் குடும்ப சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் வரும், உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள், அதுவும் வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், வயிற்றுல அஜீரண கோளாறு, இது மாதிரியெல்லாம் கொடுப்பார். ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அப்பப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்து சரி பண்ணிக்கணும். ட்ரீட்மெண்ட் பார்க்காட்டினா தொடர் மருத்துவம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து இந்த பயிற்சிகள் இந்த மாதிரி தருதுன்னா இதில் வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உத்திராட நட்சத்திரங்கள் நீங்கள் கூட போகிறவங்களோட ஜாக்கிரதையாக போகணும். இல்லாட்டினா நண்பர்கள் வேறு யாருக்காகவும் நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுப்படி ஏற வேண்டி வந்துடும், அதில் பெரிய பிரச்சனைகள் வந்துடும். அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே அதுவும் ராத்திரி நேரத்தில் போகும்போதெல்லாம் ஜாக்கிரதையாக போகணும். விபத்துகளுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வந்து நண்பர்களை தேர்ந்தெடுத்து போங்க. வேண்டாம் சகவாசம் வேண்டாம். நீங்கள் அவங்க மாதிரி பண்ணும்பொழுது உங்களுக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு படியேறதுக்கு, பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு, இடம் சம்மந்தமாக நிலம் சம்மந்தமான பஞ்சாயத்து நடக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதில் ஜெயிச்சிருவீங்க. இடம் கோர்ட்டு கேஸ் அதில் ஜெயிச்சிருவீங்க, அது அடுத்த பிரச்சனை. பட் அவங்களுக்கு வாய்ப்புகள் என்ன வரும் அப்படின்னு சொல்கிறேன். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான டைமாக இருக்குது. இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து திருமணம், அது மாதிரி பார்ட்னர்ஷிப் கிடச்சி தொழில் ஆரம்பிக்கிறது, வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நல்ல உயர்வுகள், பணம் சம்பந்தமாக நிறையா சம்பாதிக்கிறது, இது மாதிரி நல்ல பலன்கள்லாம் திருவோண நட்சத்திரத்துக்கு நடக்கும்.
அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா புது வீடு இடம் வாங்குறது, புது இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி பலன்கள்லாம் வந்து அவங்களுக்கு நடக்கும். வாகனங்கள் வாங்குறது, படிக்கிறது, படிப்பில் வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அவங்களுக்கும் திருமண ஏற்பாடுகளும் கூடி வரும். இது மாதிரி வந்து மகர ராசிக்காரங்களுக்கு மிக நல்ல பலன்களே இந்த வருஷம் வந்து ஏற்படுறதுக்கு நிறையா இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால பொதுவாக வந்து நீங்கள் சிவபெருமானை ஒவ்வொரு பிரதோஷமும் விரதம் இருந்து நீங்கள் போய் வணங்குறது இந்த வருஷம் ஃபுல்லாக. ஒரு வருஷத்துக்கு 24 பிரதோஷம் வரும். ஸோ இந்த பிரதோஷத்தப்போ நீங்கள் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக காலம்புறலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் பிரதோஷத்தை அன்றைக்கி சிவபெருமானை வணங்கிட்டு வந்தீங்கனாலே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வருஷமாக இருக்கும். எல்லா ஒரு சில உங்களோட ஜாதக ரீதியாக சரியில்லை, உங்களோட தசாபதிகள் சரியில்லை, அதனால கஷ்டங்கள், இவ்வளோ நல்ல பலன்கள் சொல்லியும் ஒரு சில பேர் எனக்கு கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரணம் அவங்களுடைய ஜாதகத்தில் அது மாதிரி வர்றது தான். ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து திதி சூன்யம்னு இருக்கும். அந்த சூன்ய திதிக்குள்ளான ராசிகள் இருக்குது. அந்த ராசிகள் சரியாக வேலை பார்க்காது. அந்த மாதிரியான ராசிகளில் ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்கள் உட்கார்ந்துருந்ததுன்னா அது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கும். ஸோ அது மாதிரி வந்து பல சந்தர்ப்பங்களில் பல சூழ்நிலைகளில் இது மாதிரி மாறி வரும். அப்போ வந்து ஒருத்தரோட ஜாதகத்தையும் தெரிஞ்சுட்டு இந்த கோச்சார பலனை இணைச்சி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். அதனால் இந்த வருஷத்தில் மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் மிக நல்ல பலன்களே கிடைக்கும்னு சொல்லி நான் சுவாமியை வேண்டிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.